என்னது இந்த பேக்கில் இருக்கிறது 2600 ரூபாயா இந்தியன் மணிக்கு? இது இருந்துச்சுன்னா நம்ம 2 மாதம் வந்து மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்கினா கூட நம்மளுக்கு தீராது, வாரம் வாரம் செலவு பண்ணால் கூட. ஆனால் இவ்வளோண்டு இந்த பேக்கில் இருக்க காய்கறிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2600 ரூபாய். ஸோ இதில் என்னென்ன நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இது ஒன்று ஒன்று எவ்வளோ ப்ரைஸிங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ இந்தியன் க்ரோசரிஸ் எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு வீடியோ அதை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Shivpri. என்னோட டோட்டல் பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியுதான்னு தெரில. டோட்டல் பில் வந்து 121 ஸ்லாட்டி. 121 ஸ்லாட்டினா கிட்டத்தட்ட 2600 ரூபாய் நம்மளோட இந்தியன் ப்ரைஸுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வெஜிடபிள் வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து ஒரு 200 கிராம் இருக்கும், ஒரு 15லேருந்து 20 வெண்டைக்காய் இருக்கும். இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து வெண்டைக்காயோட ப்ரைஸ் வந்து இங்கே 28 ஸ்லாட்டி. 28 ஸ்லாட்டி அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 600 ரூபாக்கு பக்கமாக வரும். இந்த வெண்டைக்காய் வந்து 120 ரூபா. நம்ம ஊரில் 120 ரூபாய்க்கு நீங்கள் எவ்வளோ வெண்டைக்காய் வாங்குவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தது வந்து சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் வந்து எல்லா தடவையும் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வந்து கிடைக்காது. ஒரு சில தடவை வந்து அழுகி போனது, ரொம்ப சின்ன சின்னதாக அந்த மாதிரிலாம் கொண்டு வருவாங்க. பார்த்தாலே நமக்கு எடுக்கலாம் அப்படின்னு தோணாது. ஆனால் இந்த டைம் ரொம்ப அப்படியே வந்து கல்கண்டு மாதிரி அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வந்து நல்லா குண்டு குண்டாக நல்ல வெங்காயமாக வந்துருந்துச்சு. ஸோ பார்த்தோன்னே நம்ம சின்ன வெங்காயம் கிடைச்சா எடுக்காமையா இருப்போம், எடுத்துட்டேன். ஸோ இது வந்து ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயம் வரும். ஒரு கிலோ சின்ன வெங்காயத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து வெண்டைக்காய் ப்ரைஸே தான், 28 ஸ்லாட்டி வரும், கிட்டத்தட்ட 600 ரூபா. ஸோ இது ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன், ஒரு 300 ரூபா வந்து நம்மளோட ப்ரைஸுக்கு வந்து வரும். கோவக்காவோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோவோட ப்ரைஸ் வந்து 34 ஸ்லாட்டி, 34 ஸ்லாட்டி. 34 ஸ்லாட்டினா ஒரு 680 ரூபா, 700 ரூபா வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன், அது வந்து 8 ஸ்லாட்டி வந்திருக்கு, 160 ரூபா இந்த கோவக்காய். பச்சை மிளகா. பச்சை மிளகா யூஸ்வலாக நாங்கள் எவ்வளோவா இருந்தாலும் வாங்குவோம். ஏன்னா வந்து இங்கே மிளகா வந்து கிடைக்காது. அதாவது வந்து வர மிளகா, சிவப்பு மிளகா வந்து நமக்கு இங்கே கிடைக்கிறது வந்து கஷ்டம். நம்ம ஊரில் வாங்குற மாதிரி கிலோ கணக்குலலாம் நம்ம இங்கே வாங்க முடியாது. அப்படியே நம்ம கிடைச்சாலும் ஒரு 10 மிளகா ஒரு பேக்கெட்டில் போட்டு அப்படி தான் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்மளோட யூஸுக்கு வந்து பத்தாது. அதனால அதுவும் இல்லாமல் அது காரமாகவும் இருக்காது. அதனால நாங்கள் யூஸ்வலாக பச்சை மிளகா வாங்கி தான் யூஸ் பண்ணுவோம். வர மிளகா வந்து நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்துடுவோம். அதை வச்சு அப்படியே ஒரு 1 இயர் ஓட்டிக்குவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்சலில் சென்ட் பண்ணிக்குவாங்க. ஒரு கிலோ பச்சை மிளகா வந்து இதுவும் 28 ஸ்லாட்டி தான். இதுவும் கிட்டத்தட்ட 600 ரூபாய் வரும். நான் வாங்கியிருக்கிறது வந்து ஒரு 180 கிராம் இருக்குது. அது வந்து ஒரு 5.18 ஸ்லாட்டி போட்டிருக்காங்க. ஒரு 100 ரூபாய் அந்த மாதிரி வரும். இந்த பச்சை மிளகா 100 ரூபாய். நம்ம அதுவும் ரொம்பலாம் காரமாலாம் இருக்காது, ஒரு லைட் காரமாக இருக்கும். பட் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது போட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃப்ளேவர் தெரியும். அதுக்காக வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஒரு கிலோ அவரைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 35 ஸ்லாட்டி. 35 ஸ்லாட்டிங்கிறது 700 ரூபா பக்கமாக வரும்.
ஸோ நான் வந்து ஒரு 285 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். 10 ஸ்லாட்டி வந்து வந்திருக்கு. 200 ரூபாய் இந்த அவரைக்காய். நம்ம ஊர் சந்தையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காயெல்லாம் வந்து கொட்டி கிடக்கும், யாருமே வாங்க மாட்டாங்க. எங்கள் வீட்டிலலாம் கூட ஒரு செடி எங்கள் அம்மா வச்சுருந்தாங்க. அதிலிருந்து பக்கத்து வீட்டிலிருந்து எல்லாத்துக்கும் சும்மா சும்மா எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி அவ்வளோ அவரைக்காய் பிடிக்கும். ஆனால் இந்த அவரைக்காய் நாங்கள் வந்து 200 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நீங்கள் ஒரு 200 ரூபாய்க்கு எவ்வளோ அவரைக்காய் வாங்க முடியும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். பாவக்காயும் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ பாவக்காய் வந்து 35 ஸ்லாட்டி, 35ங்கிறது 700 ரூபாய் வரும். ஸோ 3 பாவக்காய் 170 கிராம் வந்திருக்கு. இது வந்து 100 ரூபாய் கொடுத்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம ஊரில் வந்து இந்த சின்ன பாவக்காய் வந்து எவ்வளோ ரேட் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒரு 5 நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன், பெரிய நெல்லிக்காய். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின் அண்ட் ஹேருக்கும் ரொம்ப நல்லது. ஸோ ஆல்ரவுண்டர் நெல்லிக்காய். இது வந்து எப்படியாவது ஒரு விதத்தில் வந்து நம்ம ஜூஸாவோ இல்லை ஒரு நெல்லிக்காய் ரைஸு அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வீக்லி ஒன்ஸாவது எடுத்துக்கணும். ஸோ அதனால வந்து இதுவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு 5 நெல்லிக்காய் இருக்குது. 1 கிலோ நெல்லிக்காய் வந்து 35 ஸ்லாட்டி 700 ரூபாய் தான் இதுவும். ஸோ நான் எடுத்திருக்க 5 நெல்லிக்காய் 180 கிராம் வருது. இது வந்து ஒரு 7 ஸ்லாட்டி வருது, 140 ரூபா ஒரு 5 நெல்லிக்காய். நம்ம ஊரில் நெல்லிக்காயோட விலை எவ்வளோ, நீங்கள் வந்து எவ்வளோ கொடுத்து வாங்கிட்டு வருவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்து ஒவ்வொரு காய்க்கான ப்ரைஸும் நம்ம ஊரில் இப்போ எவ்வளோ, ஒரு கிலோவோட ப்ரைஸ் எவ்வளோங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால் வந்து நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் நம்ம ஊரில் எவ்வளோ, இங்கே நாங்கள் எவ்வளோ வாங்கிட்டு இருக்கோன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய். இது பெருசாக இருந்துச்சு பேக்கில் வைக்கிறதுக்கு, அதனால் கட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன் அங்கேயே. ஸோ ஒரே ஒரு முருங்கைக்காய் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு முருங்கைக்காய் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கைக்காய் 5 ஸ்லாட்டிங்க, ஒரு முருங்கைக்காய் 100 ரூபாங்க. நம்ம ஊரில் வந்து எவ்வளோ அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். 1 கிலோ முருங்கைக்காய் வந்து 40 ஸ்லாட்டி, 800 ரூபாய் 1 கிலோ முருங்கைக்காய். நம்ம ஊரில் சும்மாவே இருக்கும். எனக்கெல்லாம் முருங்கைக்காயே பிடிக்காது, வீட்டில் சாம்பார் வச்சாங்கன்னா சாப்பிடவே மாட்டேன். ஸோ முருங்கைக்காய் வந்து ஏன்னு கூட கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு முருங்கைக்காய் வந்து 100 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ முருங்கைக்காயோட விலையும் எவ்வளோ அப்படின்னு சொல்லுங்கள். வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இங்கே வந்து எக் பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீளமாக இருக்கும் பர்பிள் கலரில், அந்த கத்திரிக்காய் தான் கிடைக்கும். அது வந்து டேஸ்ட்டும் வந்து நம்மளோட கத்திரிக்காயோட டேஸ்ட் வந்து கிடைக்காது. ஸோ இங்கே வந்து க்ரீன் கலரில் இருக்க கத்திரிக்காயும் வரும், பர்பிள் கலரில் இந்த கலரில் இருக்க கத்திரிக்காயும் வரும். நாங்கள் யூஸ்வலாக இந்த கலர் மட்டும்தான் வாங்குவோம், க்ரீன் இது வரைக்கும் வாங்கி டேஸ்ட் பண்ணது கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னா 10 ஸ்லாட்டி 200 ரூபாய் கொடுத்து ஒரு 5 கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா கீரை. கீரை வந்து இங்கே வந்து க்ரீன் கலரில் ஸ்பினாச் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வெரைட்டி கீரை மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு பர்ஃபெக்டாலாம் செட் ஆகாது. ஸோ அப்பப்போ வந்து இங்கேயும் அந்த கீரை நாங்கள் வந்து வாங்கிக்குவோம்.
இந்த மாதிரி இந்தியன் ஸ்டோர்ஸில் வந்து வீக்லி வந்து வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை, இந்த செகப்பு கீரை, இந்த மாதிரி கீரைங்களெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கீரை வரும். அதில் வந்து இந்த டைம் வந்து இந்த கீரையும் முருங்கைக்கீரையும் வந்துருந்துச்சு. நான் வந்து இந்த ரெட் கீரை எடுத்துகிட்டு வந்தேன். 8 ஸ்லாட்டி. ஆக்சுவலாக இது வரும்போதே வாடி தான் வந்திருக்கு. இதில் இந்த தண்டெல்லாம் வந்து வேஸ்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப முத்துனதாக தான் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த கீரை பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாலாம் இருக்காது, கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருக்கும். இந்த ஒரு பஞ்ச் வந்து 8 ஸ்லாட்டி. 8 ஸ்லாட்டிங்கிறது 160 ரூபா. நம்ம ஊரில் வந்து இதை விட பெரிய கட்டு நான் பார்த்துருக்கேன். சந்தையில் வந்து 10 ரூபா 15 ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க. 5 ரூபாய்க்கு கூட ஒரு சில டைமெல்லாம் வாங்கி நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் வந்து இந்த கீரை வந்து இங்கே 160 ரூபா. அதுவும் வந்து ஃப்ரெஷ்ஷெல்லாம் கிடையாது, கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருக்குது. அடுத்தது வந்து கொத்தமல்லி தழை. கொத்தமல்லி தழை வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக தான் வரும் எப்போவுமே. ஸோ ஏன்னா இது மோஸ்ட்லி வந்து இந்த பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் வந்து புதினா தழை, இதெல்லாம் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. அதனால் எப்போவுமே ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக தான் கொண்டு வருவாங்க. இந்த பஞ்சும் ஓரளவுக்கு ஓகே அப்படிங்க. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப ஒரு 4-5 தழை தான் இருக்கும், ஒரு லீஃப் தான் இருக்கும். பட் இப்போ வந்து பரவாயில்ல, 5 ஸ்லாட்டி. ஸோ நான் வந்து 2 கட்டு கொத்தமல்லி தழை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா நெக்ஸ்ட் வீக் வர வரைக்கும் இதை நான் வச்சு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். சம்டைம்ஸ் சட்னியும் வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால் வந்து 2 கட்டு கொத்தமல்லி தழை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். 2 கட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 ஸ்லாட்டி. 10 ஸ்லாட்டிங்கிறது வந்து 200 ரூபா. இதே இதுதான். கொத்தமல்லி தழையும் நம்ம ஊரில் வந்து 20 ரூபா அந்த மாதிரியெல்லாம் கிடைக்கும் ஒரு கட்டு. பட் ஆனால் இங்கே வந்து 2 கட்டு வந்து 200 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம். இதையும் நாம் வந்து நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் ரொம்ப பத்திரமா சேஃபாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா புதினா. இந்த புதினா வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டோட சைஸை பாருங்கள். ஆக்சுவலாக இவ்வளோ தான் தெரியுதா? சின்ன கட்டு. மொத்தமாக ஒரு 15 கொத்து இருக்கும். இந்த சைஸில் வந்து ஒரு 15 இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் வந்து 5 ஸ்லாட்டி தான், 5 ஸ்லாட்டி. ஸோ 5 ஸ்லாட்டிங்கிறது வந்து 100 ரூபா. ஒரு கட்டு வந்து 100 ரூபா. புதினா கொத்தமல்லி ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான். ஒரு கட்டு வந்து 100 ரூபா வரும். இது ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்கும். இந்தியன் ஸ்டோர்ஸே வந்து ஒரு 2-3 இந்தியன் ஸ்டோர்ஸ் இருக்குது. ஒரு கடையில் 6 ஸ்லாட்டிக்கெலாம் வாங்கிட்டு இருந்தோம். 6.5க்கு கூட வாங்கியிருக்கோம் ஒரு சில கடையில். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்தியன் ஸ்டோரில் வந்து இவ்வளோ காய் தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட டோட்டல் பில் பார்த்தீங்க அப்படின்னா 122 ஸ்லாட்டி, அதாவது வந்து 2600 ரூபா கிட்ட வரும். நீங்கள் 2600 ரூபாய்க்கு ஒரு மார்க்கெட்லேயோ இல்லை ஒரு சந்தைக்கோ நம்ம ஊரில் போனீங்கன்னா எவ்வளோ வெஜிடபிள்ஸ் வாங்க முடியும் இப்போ இருக்க விலைவாசிக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஒரு டைம் வந்து போயிட்டு ஒரு ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தால் ஓரளவுக்கு வந்து ஒரு 100 ஸ்லாட்டியாவது குறைஞ்சது வேணும் நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் வாங்குறப்ப. இதுலேருந்து ஒரு சிலதெல்லாம் நீங்கள் லெஸ் பண்ணால் கூட குறைஞ்சது வந்து உங்களுக்கு ஒரு 80 to 100 ஸ்லாட்டிக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேணும். அதாவது பேசிக்காக நான் வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் சொல்கிறேன் வந்து வாங்குறதுக்கு. நாங்கள் எல்லா வீக்குமெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸுமெல்லாம் வாங்க மாட்டோம். ஸோ ஒரு 2 வீக்ஸ்க்கு ஒன்ஸ் நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்குவோம். ஏன்னா இதே வெஜிடபிள்ஸ் தான் எல்லா வீக்குமே வரும். ஸோ எல்லா தடவையும் இதே சாப்பிட்றப்ப நமக்கு போரிங்காக இருக்கும். அதனால என்ன பண்ணுவோம்னா, இந்த வீக் வந்து நாங்கள் இது வாங்கிட்டோம், இந்தியன் ஸ்டோரில் வாங்கிட்டோம்னா நெக்ஸ்ட் வீக் வந்து இந்த ஊர் கடையில் இருக்க கேரட்டு, பீட்ரூட்டு, பொட்டேட்டோ, பட்டாணி அந்த மாதிரி வச்சு 1 வீக் வந்து நாங்கள் இது பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் நமக்கு நான்வெஜ்ஜும் இருக்குது. ஸோ அதெல்லாம் வச்சு இது பண்ணிக்குவோம். ஸோ பட் வீக்லி வீக்லி வந்து கொரியாண்டர், மின்ட்டு, இந்த பச்சை மிளகாய் இந்த 3 வந்து நாங்கள் வாங்கிடுவோம். ஏன்னா அது இருந்தால் அட்லீஸ்ட் வந்து வேறு ஏதாவது நம்ம சமைக்கும் போதும் அந்த பச்சை மிளகாயும் கொத்தமல்லி தலையும் போடுறப்ப அந்த ஃப்ளேவர் வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால அந்த ரெண்டும் வந்து எதை வாங்குறோமோ இல்லையோ அதை மிஸ் பண்ணாமல் வாங்கிடுவோம். ஒவ்வொரு வீக் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸையும் வந்து ஆட் பண்ணிக்குவோம். பட் நீங்கள் ஸ்பைசஸ், பருப்பு வெரைட்டிஸு, ஒரு மட்டன் அந்த மாதிரிலாம் வாங்குறப்ப இன்னும் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து அதிகமாகும். பட் மினிமம் வந்து ஒரு மந்த்துக்கு வந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கிறப்ப ஒரு 400 to 500 ஸ்லாட்டு இந்தியன் ஷாப்புக்கே நம்ம செலவு பண்ண வேண்டிய ஒரு இது வந்து இருக்கும். வெஜிடபிள்ஸ் வீக்லி வீக்லி வாங்கி மித்ததையும் அரிசி, பருப்பு இதெல்லாம் வாங்குறப்ப உங்களுக்கு வந்து இதாக தான் இருக்கும். ஸோ இதே மாதிரி வேறு ஏதாச்சும் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். See you in a next video. Bye. Stay tuned.